நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
புதுசான ஒரு கல்ச்சர் நமக்கு. அது வந்து அந்த வாழை தார், அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு லைஃப், அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு உழைப்பு, அதுக்கு பிரச்சனை எல்லாமே வந்து பேசுறது வந்து
இன்ஃபேக்ட் பரியேறும் பெருமாள் கதை கேட்கும் போதே ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணது வந்து மாரி வந்து தமிழ் திரைப்பட உலகத்தில் ஒரு டைரக்டருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும்னு நம்பணும்.
வாழைப்பழம் வாங்குவோம், சாப்பிடுவோம், அவ்வளோதான் தெரியும். பட் அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு உலகம் இருக்குன்றது வந்து ஒரு பயங்கர ஆச்சரியமான விஷயம் தான். அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய இவ்வளோ பேரோட ஒரு பெயின் இருக்கு, ஒரு உழைப்பு இருக்குன்றது. வாழைத்தாரை தூக்கிட்டு எல்லா ஷாட்டும் 4 தார் 4 தார் தூக்கி, ஏன்னா இப்போ அதை வேலையாக ரெகுலராக பண்ணும்போது கூட என்ன பண்ணுவோம்னா காலைல 2 லோடு 3 லோடு ஏற்றிட்டு இறக்கி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அதே மாதிரி. பட் ஆனால் இது படம்னு வரும்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக தூக்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமான விஷயம், பயங்கர பெயின்ஃபுல்லான விஷயம் தான்.
ஏதாவது ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமா போய் கண் கலங்குன மூமெண்ட்லாம் தாங்கி
சரி சரி, காதில் ரத்தம் வர மாதிரி ஃபீலிங் இருக்கும். பட் வெளில காமிச்சிக்க மாட்டோம், கொஞ்சம் கெத்து விட்டுறக்கூடாதுன்னு.
நாங்க கலையரசன் ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்காரு அப்படின்னும் போது உங்களுடைய பார்ட் வந்து டோட்டலி ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் பண்றீங்க. பட் இருந்தாலும் எவ்வளவு கொஞ்சம் கவனமா சூஸ் பண்ண வேண்டியதா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நான்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு சப்போர்ட் பேக்கப்பாக இல்லைன்னா நம்ம ஈஸியாக வெளில போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஏன் அப்படின்ற ஒரு கொஸ்டின்லாம் வரும் இல்லையா? பட்
அப்படி இருக்கும். ஆனால் அது பரவாயில்ல, நான் அதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டேன். நான் பேட்டைக்காளின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன்.
ஆமா,
அதில் ஒரிஜினலாகவே ஜல்லிக்கட்டுலாம் நான் இறங்கணும். நான் நீ இறங்கின இடத்துல நான் 6-7 பேர் இறந்து செத்தே போனாங்க அந்த இடத்துல. அப்புறம் ஒரிஜினலாக மாடு பிடிச்சோம் நாங்கள் ஜல்லிக்கட்டுல. நான் 5-6 ஜல்லிக்கட்டில் இறங்கணும். மூக்கணாங்கயிறு அவுத்துருன்ட்டானுங்க. மூஞ்ச மட்டும் பின்னாடி வச்சிங்கன்னா பண்ணுறேன். ஏன்டா அப்படின்னு நான் போனேன், நீங்கள் சொன்னதா போன விரட்டில் அடிச்சு ஒருத்தன் கண்ணு வந்து ஊந்துச்சுன்றாங்க.
Little talks அனைவருக்கும் வணக்கம். நான் ஜித்து. ஸோ இப்போ என் கூட Kalaiyarasan brother and JSK sir தான் இருக்காங்க. வணக்கம் ரெண்டு பேருக்குமே.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கேன். வாழ்த்துக்கள். வாழை படத்துடைய ப்ரொமோஷன்ஸ். ஸோ ஆப்வியஸாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா படம் வந்து அவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக வந்திருக்கு அப்படின்ற செய்தி எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். ஏன்னா கேஸ்ட் அண்ட் க்ரூவாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ ப்ராமிசிங்கான படைப்புகள் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சிங்கிள் லான்ச்சில் வந்து சிம்பிளாக thank you சொல்லிட்டு முடிச்சிட்டீங்க. ஏதாவது விஷயம் வந்து மிஸ் பண்ணிட்டீங்களா பேசுறதுக்கு? இல்லை டைம் கன்ஸ்ட்ரெயின்காக, இல்லை படம் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியா? இல்லை
இப்படிலாம் இல்லை, ஜென்ரலாக சரி ஓகே பேசல ஏதோ, பட் என்ன கரெக்டாக கண்டென்ட் ஏதாவது ரிவீல் ஆகிட போகுது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் வந்து அப்போ போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் சொல்ல வேணாம், இதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்புறம் ஏதாவது சொல்லி அப்புறம் எதுக்கு இதை சொன்னால் அதை சொன்னோம் இல்லாமல் எதுவும் இல்லாமல் எதையுமே சொல்லாமல் விட்டேன்.
சிம்பிளா தேங்க்ஸோட முடிச்சிட்டீங்க.
ஸோ அதனால் அதுதான்
ஓகே. ஸோ ஆப்வியஸாக வந்து mari selvaraj சாருடைய ஃபிலிமில் நம்ம ஒரு பார்ட்டாக இருக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஆக்டராக வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்கோப் இருக்கிற கேரக்டரை வந்து நமக்கு அமையுமா அப்படின்னு நிறைய வாட்டி ஏங்கியிருப்போம். அப்படி அமைச்சிக்கிட்டு அதை வந்து ப்ராமிசிங்காக டெலிவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கீங்கன்னா, ஆப்வியஸாக சார் சொன்னார் நிறைய விஷயம், நீங்கள் பட்ட கஷ்டமாக இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுக்கு மனசார எவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது vaazhai?
இல்லை, எக்ஸ்ட்ரீம்லி சாட்டிஸ்ஃபைட் தான். பட் ஆனால் ஒரு புதுசான ஒரு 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 லேண்ட்ஸ்கேப்பு, புதுசான ஒரு கல்ச்சர் நமக்கு. அது வந்து அந்த வாழை தார், அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு லைஃபு, அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு உழைப்பு, அதுக்கு பிரச்சனை எல்லாமே வந்து பேசுறது வந்து அந்த இடமே எனக்கு புதுசு தான். நம்ம அந்த இடத்துக்கு போனது, அவங்க இருக்க அவங்க காஸ்டியூம்ஸில் ஆரம்பித்து அவங்க பாடி லாங்குவேஜ், அவங்க ஸ்லாங்கு, அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு லைஃப் இருக்குல்ல, அது எல்லாமே எனக்கு புதுசு தான். ஸோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸாகவும் ஒரு பெரிய லேர்னிங்காகவும் இருந்தது.
ஓகே
நிறைய விஷயங்கள் நமக்கு இன்ட்ரெஸ்ட், ஆக்டராகவுமே பெரிய லேர்னிங் இருந்தது. அது இல்லாமல் லைஃபாகவுமே நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம் அங்கேருந்து.
ஓகே. ஒரு ஒரு கேரக்டரும் நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது அதுக்கு எடுக்கிற அந்த மெனக்கெடல் அஃப்கோர்ஸ் வந்து ஆன் ஸ்க்ரீன் எங்களுக்கு தெரியும். பட் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஒரு சில பேர் வந்து சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எக்ஸாம்பிள் விஜய் சேதுபதி அண்ணன் இன்டர்வியூ பண்ணும்போது கூட அவர் சொல்லியிருந்தாரு, இந்த குதிரை வால் திரைப்படத்துக்காக நீங்கள் பண்ண ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு கூட நீங்கள் ஒரு மாதிரி அந்த அசைவு அதெல்லாமே இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ ஒரு கேரக்டருக்கு எடுத்துக்கிற மெனக்கெடல் இப்படி வந்து ஒவ்வொரு கேரக்டரும் அதை கம்ப்ளீட்டாக நம்ம அதை சரணடைஞ்சிடணும் அப்படின்னு போடுற ஒரு எஃபர்ட் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்க. அந்த விதத்தில் vaazhai பொறுத்தவரையும் உங்களுடைய கதாபாத்திரத்தில் நீங்கள் போட்ட
இல்லை, அதான் நம்ம ஒரு கேரக்டர் நம்ம டிசைன் பண்ணும்போது அது இப்போ தொடர்ந்து நம்ம படங்கள் நடிக்கும்போது ஒரே மாதிரி இருந்துடக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து அதை கொஞ்சம் கரெக்டாக ஜஸ்டிஃபைடாக பண்ணணும். இன்னொன்று வந்து அதில் சின்னதாக ஏதாவது யூனிக்னஸாக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா தான். அது end of the day director okay சொல்கிறது தான். பட் ஒரு ஆக்டராக நம்ம சின்னதாக ஒரு இன்புட் போட்டு அதை தான் நம்ம வித்தியாசமாக பண்ண முடியுமா, ஏதாவது தேவைப்படுதா, அந்த கேரக்டரை விட்டு அது அவே போயிடாமல் ரொம்ப ஆடியன்ஸுக்கும் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகாமல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கனெக்டடாக ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணணும்னு யோசிக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான படங்கள் குதிரை மாதிரி பண்ணும்போது சில விஷயங்கள் ரொம்ப ஒர்க் பண்ணும்போது டிஸ்டர்பிங்காக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அது பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் அது அப்படியே <laughs> மாறிடும். பட் ஆனால் ஒரு ஆக்டராக சின்ன சின்ன ஒர்க்ஸ் பண்ணணுன்றதை நினச்சி பண்ணுறதா, அது சிலது ஒர்க் ஆகும், சிலது ஒர்க் ஆகும் கூட போவோம்.
ஒர்க் ஆகும்.
பட் ஆனால் இப்போ vaazhai மாதிரி படங்கள் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம். நம்ம மோர் தேன் அந்த ஆக்டிங் ஒரு இதில் வந்து ஒரு உடல் உழைப்பமாகவே கொஞ்சம் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் பண்ணோம், அது ரொம்ப சேலஞ்சிங் மாதிரி தான் எடுத்து பண்ணேன் நான். ஸோ அது எக்ஸைட்டிங்காக இருந்தது.
நிச்சயமா சார். அஃப்கோர்ஸ் வந்து மாரி சாருடைய ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப க்ளோஸாக நீங்கள் அவரை வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ராம் சார் கூட இருக்கும்போதும் உங்களுக்கும் ராம் சாருக்கும் இருக்கிற அந்த நட்பு ஆகட்டும், ஸோ இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஸோ அஃப்கோர்ஸ் அவருடைய ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஜேர்னி இருக்கு இல்லையா, ஆரம்ப கட்ட அந்த ஒரு ஸ்டேஜ், அவருக்கு வந்து சினிமாவில் வந்து அவர் ஒரு மேஜர் பார்ட்டாக இருக்கணும், அதுக்காக ராம் சார் கூட அவர் போட்ட அந்த எஃபர்ட்டாக இருக்கட்டும், அந்த பேஷனாக இருக்கட்டும், அதை நீங்கள் க்ளோஸாக விட்னஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஆச்சரியப்பட்டது அப்போவே ஏதாவது கணிச்சிங்களா சார் பர்சனலாக?
நிச்சயமா mari selvaraj வந்து ராம் ஓட வந்து பயணித்த காலகட்டங்களில் நான் நெருக்கமாக இருந்ததால் பர்சனலாகவே மாரிய ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். எதையுமே இமீடியட்டாக அப்சர்வ் பண்ணுறது, ஒரு ஒரு நல்ல நல்ல விஷனோட ஒரு விஷயத்தை பேசுறது. இன்ஃபேக்ட் பரியேறும் பெருமாள் கதை கேட்கும்போதே நாங்கள்லாம் டிசைட் பண்ணது, ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணது வந்து மாரி வந்து தமிழ் திரைப்பட உலகத்தில் ஒரு டைரக்டருக்குன்னு ஒரு தனி இடம், மாரிக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும்னு நம்பணும். அது இன்னைக்கு நிஜமாகி இன்னைக்கு பெரும் ஒரு வரவேற்பை பெற்று ஒரு முக்கியமான ஒரு டைரக்டராக இருக்காருன்றதே ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ரொம்ப அப்சர்விங் நாலேஜ் உள்ளவர். எதையுமே வந்து ஆன் ஸ்பாட் வந்து ராம் எப்படி ஒர்க் பண்ணுவாரோ அதுக்கு ஈடு கொடுத்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர் அவர். அண்ட் டைரக்டராகவே கூட ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் புக் இருக்காது, டைலாக் பேப்பர் இருக்காது, அவருடைய மைண்டு தான் எல்லாமே. அந்த ஸ்பாட்டில் எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற விதம், அதை எக்ஸிக்யூட் பண்ணுற விதம், வேலை வாங்குற விதம், யூனிட்டை வழி நடத்துகிற விதம், இது எல்லாமே நிறைய நம்ம அவர்கிட்ட இருந்து ரசிச்சிருக்கோம். ஸோ அட்மைரிங் ஒரு டைரக்டரில் வந்து மாரி is unique.
Okay, நீங்க சொன்னீங்க அதாவது ஸ்பாட்ல அவருக்கு தோன்ற சில விஷயங்கள், அப்போ ஸ்பான்டேனியஸாக நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா சார்? நம்ம ஒரு ப்ரிப்பரேஷன்ல இருந்தாலும் அவருக்கு அங்க ஒரு தோன்ற ஒரு விஷயம் ஸ்பான்டேனியஸாக டெவலப் பண்ற மாதிரிலாம் நடந்ததா வாழையில?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா vaazhai வந்து அவர் ஸ்கிரிப்டாக vaazhai ஒரு லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்த ஒரு விஷயத்தை ரீக்ரியேட் பண்ணுறாரு.
ஆமா.
ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஃபுல்லாக அது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த ஸ்பாட்டில் ஸ்கிரிப்டாகவே இருந்தாலும் அந்த ஸ்பாட்டில் நிறைய இம்ப்ரூவைசேஷன் நடக்கும், டைலாக்ஸ் நிறைய அங்கே எழுதுவார், திடீர்னு மாண்டாஜஸ் புதுசு புதுசாக ஒன்று எடுப்போம். ஸோ அதெல்லாம் மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும்.
ஓகே. ஸோ ராம் சார் வந்து மாரி சார் மேலே வச்சிருந்த ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், அது அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவரும் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல வந்து குருவை மறக்காம அதை நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த ட்ரஸ்ட்டு வளர்ந்தது எப்படி நீங்க பார்த்த வரைக்கும் சார்?
ட்ரஸ்ட்டை விட ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸ், ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு சீடு.
ஓகே,
இதை டெஃபினட்டாக வந்து இது ஒரு பெருசாக ஒரு ஆலமரமாக வளரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கை அது வீண் போகலை. அதை நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த படத்துலையும் ஒரு நடிகனாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து mari selvaraj மாதிரி ஒரு டைரக்டர்கிட்ட நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு more than a producer, ஒரு ஆர்டிஸ்டாக படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக பார்க்குறோம்.
சேலஞ்சிங்கான. ஆமாம்.
அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் இந்த படத்தில்.
ஓகே, நீங்க அஃப்கோர்ஸ் தெரியும் ஒரு ப்ரொடியூசரா தரமான குவாலிட்டி ஃபிலிம்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ அவரும் வந்து ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா வந்து இதுல மேஜர் பார்ட்டா இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஒரு வளர்ச்சி, அவருடைய அந்த ஒரு சைடு ஆஃப் சினிமா?
எப்பயுமே நம்ம கூட இருக்கிறவங்க வளரும்போது நமக்கு அது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான். அப்படி தான் மாரியோட அவருடைய வளர்ச்சியை பார்க்குறோம்.
Okay,
இன்னும் பல இடங்கள் இருக்குது, அவருடைய சிகரம் தொட இன்னும் பல உச்சிகள் அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா உங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்பவே யூனிக்காகவும் நிறைய பேருக்கு மென்ஷனும் பண்ணுவாங்க, அவர் வாய்ஸ் வந்து பயங்கரமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு வில்லன் ரோல்ல வந்து அவர் பயங்கரமா வந்து மிரட்டி விடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இவருடைய படம் வரும்போது ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய கதாபாத்திரம் பொறுத்தவரையும் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவீங்க? ரிவீல் பண்ண வேணாம், பட் ஆப்வியஸாக உங்க மனசார ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும்ல.
நிச்சயமா இந்த ஒரு கலை சொன்ன மாதிரி ஒரு ஒரு புது இடம், புது மொழி, புது வாழ்வியல் பதிவு, அதுக்கப்புறம் ஒரு பீரியட் ஃபிலிம், அது ஒரு சேலஞ்ச் தான். அப்புறம் என்னை ஒரு புது பரிமாணத்தில் என்னை வந்து காமிச்ச விதம், ரெகுலராக எப்பயும் வந்து கொஞ்சம் இந்த கலைஞ்ச முடியும், கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கக்கூடிய கேரக்டரை டோட்டலாக மாற்றி நான் ஒரு பிளானில் நிறைய இதே மாதிரி ஒரு தாடி, நிறைய முடி, அடர்ந்த முடியோட போய் ஸ்பாட்டில் வந்து ரெடின்னா இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் டோட்டலாக எல்லாம் கட் பண்ணணுன்ட்டு அப்போவே ஸ்பாட்லேயே வர வச்சு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அதை டோட்டலாக டைமென்ஷனே மாற்றிட்டார்.
ஓகே,
ஸோ அது வந்து ஒரு ஓகே, ஒரு டைரக்டர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவன் தான் ஒரு கலைஞனாக இருக்கக்கூடிய ஆளாக இருக்க முடியும். அதனால் அதை ரொம்ப லவ் பண்ணி பண்ணேன். பண்ணும்போது நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நல்லா வந்திருக்கும்னு நம்புகிறேன்.
நிச்சயமா. அவருடைய வாழ்வியல் பத்தி நிறைய இடங்கள்ல அவரு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஸ்ட்ரைட்டா அந்த களத்துல போயிட்டு டைரக்டா நீங்க வந்து விட்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்பட்ட தாக்கமா இருக்கட்டும், இப்படிலாம் கூட வந்து அந்த சைடு ஒன் ஆஃப் the சைடா இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்க உணர்ந்ததா இருக்கட்டும், அதை பத்தி நீங்க சொல்ல நினைக்கிறேன்.
இல்லை, உண்மைதான். இப்போ நமக்கு வந்து இப்போ வாழைப்பழம் நடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் பார்த்தா அதில் வாழைப்பழம் வாங்குவோம், சாப்பிடுவோம், அவ்வளோதான் தெரியும். பட் அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு உலகம் இருக்குன்றது வந்து ஒரு பயங்கர ஆச்சரியமான விஷயம் தான். அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய இவ்வளோ பேரோட ஒரு பெயின் இருக்குது, ஒரு உழைப்பு இருக்குன்றது. அந்த உழைப்பு எல்லா ஒரு விஷயம் ப்ராடக்ட்டோ இல்லை எந்த ஒரு விஷயமா தான் அதுக்கு பின்னாடி எல்லாரோட உழைப்பு இருக்கும். பட் அதுக்கான நியாயமான ஒரு கூலியும் ஒரு வேஜஸ் இருக்கான்றது தான் எங்கள் கேள்வி. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ட்ரீட் பண்ணப்படுறாங்க, அவங்களுக்கு கரெக்டான அவங்க செய்கிற உழைப்புக்கான நியாயமான கூலி கிடைக்குதான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஒன்று. அதே மாதிரி ஸோ அந்த அந்த லேண்ட்ஸ்கேப்பு அதில் வந்து அது வந்து பயங்கர புதுசாக தான் இருந்தது. அது வந்து நீங்கள் இந்த கொஸ்டின் கடைசி என்ன கேட்டீங்க?
அதுதான் உங்களுக்கு அவர் களத்துல டைரக்டா அதை பார்க்கும்போது
என்னன்னா இது ஆக்சுவலாக உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவன்றதால நிறைய விஷயம் ஆக்சுவலாக நம்ம படத்தோட சில விஷயம் ரிவீல் பண்ண முடியாது. பட் ஸ்டில் இது உண்மையாக நடந்த விஷயன்றதால அதை யோசிச்சு பார்க்கும்போது பயங்கர ஓ இப்படிலாம் இருந்திருக்கு, இப்படிலாம் நடந்திருக்குன்றது பயங்கர ஒரு யோசனையாகவும் இருக்கும், ஒரு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் படம் பார்க்கும்போது ஆக்சுவலாக புரியும்.
நிச்சயமா ஒரு டைரக்டரா அவருடைய சாட்டிஸ்ஃபைங் பாயிண்ட் ஒரு ஷாட்டுக்கு எந்த அளவு போகணும், எந்த அளவு எக்ஸ்டெண்ட் போகணும்?
இல்லை, அவர் நினச்சது வர்ற வரைக்கும் அது எத்தனை டேக்காக இருந்தாலும் போயிட்டே தான் இருக்கும். அது வந்து என்னென்னா க்ளோஸ் ரொம்ப இயல்பாக வர வரைக்கும், அது சாரோட சீனு, எங்கள் சீனு, இந்த குட்டி பசங்க சீனு எதுவாக இருந்தாலுமே ரொம்ப ஒரு இயல்பாக வர வரைக்கும் அது எத்தனை டேக் பண்ணாலும் ஆக்டர்ஸ் கிட்ட பெருசாக அது வந்து அந்த இத்தனை டேக் போதுன்ற விஷயத்தெல்லாம் காமிச்சிக்க மாட்டார். பட் ஆனால் ரொம்ப அழகாக அதில் சைலண்ட்டாக வந்து நினச்ச விஷயத்தை கொண்டு வரதுக்காக ரொம்ப கரெக்டாக வேலை வாங்கி எத்தனை டேக் போனாலும் அது வந்து க்ளீனாக வெயிட் பண்ணி ரொம்ப இயல்பாக இருக்க வரைக்கும் அந்த அவர் நினச்ச விஷயம் வர வரைக்கும் அந்த டேக் போயிட்டே இருக்கும்.
அவரே சொன்னாரு, அதாவது ஆக்டர்ஸா நீங்க ஃபேஸ் பண்ண சில சேலஞ்சஸா இருக்கட்டும், அந்த வெயிட் எல்லாமே அவ்வளோ தூக்கிட்டு அதுல கன்வின்சிங்கா ஒரு விஷயத்தை டெலிவர் பண்றது ரொம்பவே டஃப். அது நிறையவே நான் வந்து அவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இதெல்லாமே காமிச்சிக்காம அஃப்கோர்ஸ் வந்து ஒரு ஆக்டரா நீங்க அதுக்கு தான் ஏங்கியிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த வலியை தாங்கிக்கிட்டு கொடுக்குற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஹார்ட்ஃபெல்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க சொல்லுங்க அதை பத்தி, அது எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்கன்னா அந்த ஒரு
ஒரு சேலஞ்சாக எடுத்து தான் பண்ணேன். என்ஜாய் பண்ணுன்றத மீறி ஒரு சேலஞ்ச் தான் அது. ஒரு போட்டி மாதிரி தான் இருந்தது. என்னென்னா எங்கேயும் நம்ம நோ சொல்லிடக்கூடாதுன்ற ஒரு வெறியோடு தான் இந்த ஒர்க் பண்ணோம் நம்மள. ஏன்னா நம்மளால ஒரு ஷார்ட் காம்ப்ரமைஸ் ஆகிடக்கூடாது. நான் ஒரு ஆக்டராக அதை தான் லேர்ன் பண்ணேன். ஏன்னா ஒரு ஆக்டருக்கு வந்து இப்போ சார்லாம் ப்ரொடியூசர் தான் தெரியும். ப்ரொடியூசருக்கு வந்து தான் ஒரு படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் எல்லாருக்கும் வரவு ப்ரொடியூசருக்கு தான் செலவு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆக்டர்ஸ்க்கு அப்புறம் அதே மாதிரி நான் கம்ப்ளீட்டாக டேரக்டர்ஸோட உலகம் தான் இது. அப்படிங்கும்போது அவங்க நினைக்கிற விஷயத்த நம்ம ஜெனுவனாக ஒரு ஆக்டராக டெலிவர் பண்ணணுன்றது ஒரு ஆசை. இன்னொன்று வந்து ஒரு எல்லாமே நமக்கு கிடச்சிரும். பட் ஆனால் வந்து ஒரு ஆக்டருக்காக ஒரு ஷார்ட் காம்ப்ரமைஸ் ஆகிடக்கூடாது. தான் நினைச்ச விஷயத்தை எடுக்க முடியாமல் ஐயோ பரவாயில்ல விடு, சரி ஓகே மாற்றிக்கலாம், காம்ப்ரமைஸ் ஆகி இன்னொரு ஷார்ட் எடுக்கிறதோ இல்லைனா வேணாம்னு அவாய்ட் பண்ணிட்டு எடுக்கிறதோ இல்லைனா பரவாயில்ல சரி ஏதோ ஒன்று பண்ணுவோம் வா அப்படின்ற இல்லாமல் அவர் என்ன ஷார்ட் நினைக்கிறாரோ அதுக்கு வந்து ஒரு ஆக்டர் 100% தரணும், அதுக்கான சப்போர்ட்டாக இருக்கணும்னு நான் எப்போவுமே எல்லா படத்துலையும் யோசிப்பேன். அப்படி இருக்கும்போது எல்லா படத்தையுமே ஒரு உழைப்பு இருக்கும். பட் இந்த படம் வந்து என்னன்னா கொஞ்சம் அதிகமான ஒரு உழைப்பு தேவைப்பட்டது. ஏன்னா அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு எல்லா ஷார்ட்டும் 4 தார் 4 தார் தூக்கி, ஏன்னா இப்போ அதை வேலையாக ரெகுலராக பண்ணும்போது கூட என்ன பண்ணுவோம்னா காலைல ஒரு 2 லோடு 3 லோடு ஏற்றிட்டு இறக்கி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அதே மாதிரி. பட் ஆனால் இது படம்னு வரும்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக தூக்கணும், திரும்ப அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிறது, அது one more one more one more பண்ணுறது, ரெடியாகி தூக்கி வச்சுட்டு நின்றுட்டே இருக்கணும். ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் நிற்போம், அதுக்கப்புறம் தான் ஷார்ட் ரோல் ஆகும். ஏன்னா ஒயிட் வச்சாங்கன்னா எல்லாரும் வெளில போகணும், அதுக்கப்புறம் ஒரு 150 200 மீட்டர் நடக்கணும். அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமான விஷயம், பயங்கர பெயின்ஃபுல்லான விஷயம் தான். பட் அதுதான் நான் சொன்னல, அது வந்து எங்கேயுமே நம்ம முடியாதுன்னு சொல்லிடக்கூடாது, நோ சொல்லக்கூடாது, நமக்காக எதுவும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக ஒரு பயங்கர வெறியோட சேலஞ்ச் மாதிரி எடுத்து தான் நான் பண்ணேன்.
ஓகே. vaazhai எல்லாரும்
Not only me, நான் வந்து திவ்யா, அதுக்கப்புறம் அந்த பசங்க, அவங்க எல்லாருமே.
ஆமா.
ஏன்னா அதான் சொல்கிறேன், அவங்களுக்கு அது ப்ரொஃபஷனாக திவ்யா புதுசு. ஏன்னா அவங்களும் உண்மையாக அவங்கள பாராட்டணும் பயங்கரமா. ஏன்னா நான் அந்த மாதிரி தூக்கிட்டு நடக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு 2 தார் தூக்கிட்டு அந்த பசங்க அதில் நடித்தவங்களாம் நிறைய பேர்லாம் கூட உண்மையாகவே தூக்குறாங்க ரியல் லைஃப்பில். பட் ஆனால் வந்து ரியல் லைஃப்பில் தூக்கும்போது கூட அது கொஞ்ச நேரம் தான் தூக்குவாங்க. பட் சினிமான்னு வரும்போது நமக்கு அது அடிக்கடி தூக்கிட்டே இருக்கணும், ஃபுல் டே தூக்கணும். அது வந்து எல்லாருக்குமே கஷ்டம் தான் அது.
ஸோ இது நினைவா அங்கே அடையாளம்லாம் அங்கங்க இருக்கும். அப்போ மெயினா இந்த சைட்லாமே
இல்லை இல்லை, அன்னைக்கெல்லாம் இருந்திருக்கும், அன்னைக்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருந்திருக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
ஏதாவது ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமா போய் கண் கலங்கின மூமெண்ட்லாம் தாங்கி
சரி சரி, காதில் ரத்தம் வர மாதிரி ஃபீலிங் இருக்கும். பட் வெளில காமிச்சிக்க மாட்டோம், கொஞ்சம் கெத்து விட்டுறக்கூடாதுன்னு.
பரவாயில்ல அப்படின்னு.
அப்படின்ற மாதிரி. ஓகே.
ஆனால் கேர் ஆகிடும்.
இது அவருக்கு ரொம்பவே எமோஷ்னலி க்ளோஸான ஒரு ப்ராஜெக்ட். அவரும் நிறைய இடங்கள்ல சொல்றாரு. கடைசி நாளோ இந்த ஜேர்னி முடியும் போதோ ஹார்ட்ஃபெல்ட்டா அவர் சொன்ன விஷயம், நடக்கும்போது அந்த ஷூட்டிங் டைம்ல சொல்லாதது, ஓவராலா முடிச்சுட்டு அவர் மனசார உங்ககிட்ட ஷேர் பண்ண விஷயம் ஏதாவது?
எல்லாருக்குமே thank பண்ணார் நான் நினச்ச ஒரு விஷயத்தை. ஏன்னா நாங்கள் மட்டும் கிடையாது, நான் சார், அப்புறம் திவ்யா, நிகிலா, அப்புறம் அந்த குட்டி பசங்க, அந்த ஊருக்காரங்க, அப்புறம் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள், ஒரு பெரிய ஒரு, ஏன்னா கண்டினியூஸாக ஷூட் பண்ணாங்க 50-55 டேஸு. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே பயங்கர ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே முடிச்சுட்டு பெருசாக thanks சொல்லி எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஆல்ட் ஃபெல்ட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதே மாதிரி ரொம்ப நிறைவாக ஒரு சந்தோஷமாக இருந்தது ஒரு படம் முடிகிற ஃபீலிங்.
ஓகே. எவ்வளோ கான்சியஸாக ஒரு ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்றீங்கண்ணா? ஏன்னா நாங்கள் கலையரசன் ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்காரு அப்படின்னும் போது உங்களுடைய பார்ட் வந்து டோட்டலி ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் பண்றீங்க. பட் இருந்தாலும் எவ்வளோ கொஞ்சம் கவனமா சூஸ் பண்ண வேண்டியதா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நான்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு சப்போர்ட் பேக்கப்பாக இல்லைன்னா நம்ம ஈஸியாக வெளில போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
சஸ்டெயின் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்லை?
ஆமாம், தோல்வியை கொடுத்தோன்னா வெளில கிளம்ப வேண்டியதுதான். ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், கரெக்டான படங்கள் பண்ணணும், அப்புறம் யார் மனசும் புண்படாத மாதிரி படங்களாக இருக்கணும் அப்படின்றது நான் யோசிப்பேன். தான்
ஓகே. இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு கேரக்டருக்கு அவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்க, வீட்டில் எல்லாமே வந்து எப்படி சொல்லி சமாளிப்பீங்க? ஏன் அப்படின்ற ஒரு கொஸ்டின்லாம் வரும் இல்லையா? பட்
அப்படி இருக்கும். ஆனால் அது பரவாயில்ல, நான் அதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டேன். நான் பேட்டைக்காளின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன்.
ஆமா தெரியும்.
அதில் ஒரிஜினலாகவே ஜல்லிக்கட்டுலாம் நான் இறங்கணும். நான் நீங்கள் இறங்கின இடத்துல நான் 6-7 பேர் செத்தே போனாங்க அந்த இடத்துல, அரளிப்பாறையில்.
சொன்னீங்க.
அது ஆக்சுவலாக ஜல்லிக்கட்டு கிடையாது, மஞ்சு விரட்டு. பட் ஆனால் முடிச்சுட்டு தான் என் பிரியாட்டெலாம் ஒய்ஃப்லாம் சொல்லும்போது பயங்கர இதுவாக, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, படம் தானே பண்ணுற நீ அப்படின்னு. ஆனால் ஏதோ தெரியல, ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் டேரக்டர் உட்காந்துருந்தார் அன்றைக்கி. நான் ஃபஸ்ட்டு இறங்கணும், அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி கொச்ச கொச்சன்னு ஆயிடுச்சு, ரொம்ப டேஞ்சரஸ்.
கண்ணெல்லாம் இங்கெல்லாம் குத்திச்சுன்னா பிச்சுட்டு போயிடும்லண்ணா.
ஆமாம், ரொம்ப டேஞ்சரஸ் ஆகிடுச்சு. அப்புறம் அவரே மேலே ஏறுங்க வந்து அந்த மாடு பிடிக்கிற பசங்களை மேலே ஏறுங்கன்ட்டாங்க. நான் ஏறிட்டேன். அதுக்கப்புறம் டேரக்டர் ரொம்ப டல்லாக இருந்தா என்னன்னு கேட்டேன். இல்லை ப்ரோ இறங்கினா சூப்பராக இருக்கும். நான் அவள் தான் நான் கொடுங்க பார்த்து நான் இறங்குன்னு இறங்கிட்டோம். அப்புறம் ஒரிஜினலாக மாடு பிடிச்சோம் நாங்கள் ஜல்லிக்கட்டுனா. நான் 5-6 ஜல்லிக்கட்டில் இறங்கினோம், ஆண்டனி நான் இறங்கி ஒரிஜினலாக மாடு பிடிச்சோம். அப்புறம் ஒரு ஷாட்லாம் முடிச்சுன்னா பிடிக்கும்போது அவன் சொல்கிறான் அந்த பையன், ஆனால் மூணாவது டேக் பிடிக்கும் ஒரு மாடு வர வச்சு பிடிச்சோம். நான் மூணாவது டேக் பிடிக்கும்போது மூஞ்ச நான் சொல்கிறான் மூக்கணாங்கயிறு அவுத்துருன்ட்டானுங்க. மூஞ்ச மட்டும் பின்னாடி வச்சுங்க என்ன பண்ணுறேன், ஏன்டா அப்படின்னு. இல்லை நான் போனேன் நீங்கள் சொன்னதா போன விரட்டில் அடிச்சு ஒருத்தன் கண்ணு வந்து ஊந்துச்சுன்றான். என்னது நான் பாக்கெட்ல இருந்து 10 ரூபா ஊந்துட்டா மாதிரி சொல்கிறேன்.
பா.
ஸோ அவ்வளோ ஒரு ரிஸ்க்கான விஷயம். பட் அதை பண்ணும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட். அப்போ தான் முடிச்சு யோசிச்சு சும்மா பெல்ட்டாவது கட்டிடலாமா, வயிற்று வயிற்றுல குத்தினா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா யோசித்தேன்.
ஆமா.
பட் ஆனால் ஏதோ தெரியல, ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளோவில் பண்ணிட்டேன். ஸோ அது அது ஓகே தான். அது நான் பெருசாக வெளில சொன்னதும் இல்லை, நீங்கள் கேட்டாலும் சொன்னேன்.
நிச்சயமா. ஆமா. மனசார இந்த மாரி ஒண்ணு பண்ணாலும், எதிர்பார்த்த அளவு போல நீங்களே சொல்லியிருந்தீங்க. சிலது வந்து அமையும், சிலது அமையாம போலாம் அப்படின்னு. அந்த மாரி கேஸஸ்ல எப்படி கொஞ்சம் மனச தேத்திப்பீங்க? ஏன்னா இப்போ மறுபடியும் இன்னொரு இது ரோல் நீங்க செலக்ட் பண்ணும்போது சேலஞ்சிங்கா தான் பண்றீங்க.
அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், பட் ஆனால் அதான் சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் எனக்கு தெரிஞ்சது நம்ம கையில் இல்லை.
ஸோ
நம்ம கொடுத்த விஷயத்த நம்ம கரெக்டாக ஜெனுவனாக 100% தரணும்னு நான் யோசிப்பேன், அவ்வளோதான். அதுக்கான விஷயங்கள் நடக்கும் கண்டிப்பான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டான படங்கள், கரெக்டான டீமு, கரெக்டான டைரக்டர் அதெல்லாம் சூஸ் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் மேலே கரெக்டான டைம் இருக்கணும். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம நடந்தது பயங்கர ஹிட் ஆச்சுன்னா சந்தோஷப்படுறோம்ல, அந்த மாதிரி நடக்கலன்னும் போது அதை அக்செப்ட் பண்ணிட்டு சரி ஓகே ஏன் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நம்ம பண்ண வேண்டிய வேலையை கரெக்டாக பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ஓகே.
அவ்வளோதான்.
மாரி சாரும் சொல்லியிருந்தார் ஸ்டேஜ்ல, அதாவது ஏன் இவருக்குள்ள இவ்வளோ கோவம், ஏன் இவர் இந்த மாதிரி ஒரு சைடே எடுக்கிறாரு அப்படின்றதுக்கான ஒரு விடையா வாழை பார்க்கும்போது அவங்களுக்கு புரிய வரும், ஒரு நியாயம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் பத்தி நீங்க சொல்ல நினைக்கிறது சார்?
இல்லை, அது அவருடைய வாழ்வியலில் ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இப்போது எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதைக்குள்ளே இருக்கிற முக்கியமான ஒரு அந்த நாட்டை வெளில சொல்ல முடியாததால் ஒரு விஷயம் அழுத்தமாக சொல்லலாம்.
ம்
மாரி செல்வராஜோட படங்களில் இது வந்து ஒரு முக்கியமான பதிவான ஒரு படமாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி மக்கள் மனதிலையும் ரொம்ப ஆழமாக போய் ஒரு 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 ராக் பண்ணக்கூடிய ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ஃபிலிமாக டெஃபினட்டாக ஒரு அதே நேரத்தில் கமர்ஷியலாக ஒரு சினிமாவுக்கு தேவையான எல்லா என்கேஜிங் ப்ராசஸும் இந்த படத்துக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இந்த வாழை இருக்கும்.
ஓகே. ஸோ இது தவிர்த்து தமிழ் சினிமாவுடைய முக்கியமாக இப்போ போயிட்டு இருக்கிறது அந்த ப்ரொடியூசர் அவங்க எடுத்த ஒரு ஸ்டெப்பாக இருக்கட்டும். ஸோ இது எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்க இந்த பாயிண்ட்ல? ஏன்னா ஒரு சில பேர் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்காங்க, என்ன நடக்குது, ஒருவேளை ஷூட்டிங்லாம் வந்து ஹோல்டு வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஒரு பயத்துல இருக்காங்க. பட் ஆக்சுவலி அது எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த ப்ராசஸ்?
ஆஸ் அ ப்ரொடியூசராக நான் இந்த இடத்துல அதை பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, பணம் போடுற தயாரிப்பாளர்களுக்கு அதோட வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் அது தெரியுங்கிற மாதிரி. இப்போது இன்றைக்கி இருக்கிற current scenario, market, OTT, satellite, business points இதெல்லாம் பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே நமக்கு வியாபாரத்திற்கான வந்து வழிமுறைகள் பெருசாக அமையாமல் இருக்குது. அப்புறம் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஓடிடிஸோட டிமாண்ட் வந்து நிறையா இருந்தது.
ஆமாம்
இப்போது அப்படி இல்லை.
ஆமாம்
இப்போ வந்து நம்ம எத்தனை தேடி போய் போனாலும் வந்து அந்த பண்ணக்கூடிய சூழல் அவங்களும் இல்லை. ஷேரிங் பிளாட்ஃபார்ம் வந்துட்டாங்க, பெய்ட் வியூஸ்க்கு வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு பிஸ்னஸ் மாடல் ஸ்ட்ரக்சர் வந்து சரியாக இல்லாமல் இருக்குது.
மாறி. ம்
அப்போ ஒரு வியாபாரம், இப்போ எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே ஒரு சாதாரணமாக ஒரு பென்சில் பென் தயாரிக்கிற ப்ராடக்டாக இருந்தாலும் வியாபாரத்தன்மையை வச்சு தான் அதோட தயாரிப்பு இருக்கும். இப்போ இங்கே வியாபாரத்தன்மை என்னன்னே தெரியாத பட்சத்தில் இந்த இடத்துல தயாரிப்பு மாத்திரம் புற்றுசிறலாக படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 300 படங்கள் தயாரித்து சென்சார் ஆகி ரிலீஸ்க்கு நிற்கிற படங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்போ வர்றது? ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்டிமுலேட் பண்ணி ஒரு ஒரு சீர் பண்ணணுன்ற ஒரு ப்ராசஸ் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் இது.
ஓகே.
ஸோ அதை ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு வேலைகள் தான். ஸ்ட்ரைக்கு நடக்கலாம், நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடியே அந்த ஸ்ட்ரக்சர் ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சரியாக வந்ததுன்னா யாருக்குமே வந்து தன்னுடைய வியாபாரத்தை நிப்பாட்டி ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணும், ஏதாவது இது ஒரு முதலாளி பண்ண வேண்டிய ஸ்ட்ரைக்காக ஒரு போய் அமைஞ்சிருக்கு.
ம் ஆமாம். ம்.
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக தொழிலாளர்கள் போராட்டம்னுவாங்க. இப்போ வந்து முதலாளிகள் தயாரிக்கிற முதலாளிகளே வந்து நாங்கள் வந்து ஷட் டவுன் பண்ணி இதை ஸ்டிமுலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது தேவை ஏற்படாதுன்னு நம்புகிறேன், அந்த சூழலுக்கு போகாதுன்னு நம்புகிறேன். பட் ஆனால் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம், பைப்லைன் சரி பண்ண வேண்டிய ஒரு இடம் இது.
Thank you so much. மனசார நிறைய விஷயங்கள் வாழை பற்றி பகிர்ந்துட்டீங்க.
Thank you, thank you,
Thank you.
So உங்க மனசு போலவே படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துக்கள்.
நன்றி
நன்றி.
thank you, thank you so much.
நன்றி.
Thanks.